சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க குற்ற சொல்ல வரீங்க.
இல்லை, இப்ப நீங்க இருக்கிறத சொல்றீங்க, பட் யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
அப்புறம்
இப்ப டிடிவி தினகரன், இப்ப டிடிவி தினகரன் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த நடவடிக்கையில தான் இருக்காங்க.
யாரை யார் நீங்க
இப்ப இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இந்த தேர்தலில் யாரை சொல்றீங்க?
இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா தான் வெல்ல முடியும்னா தனியா கட்சி இருக்கு. ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க.
இல்ல, இப்போ நீங்க தொடர்ந்து தனியா
யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அவங்களுடைய அவங்களுடைய கூட்டணி அமைப்பு அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பேன் அப்படி இருக்கு. இப்ப நீங்க தனியா இருந்து போட்டிடுறீங்க.
அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிங்க. என்னத்தை பண்ணீங்க? அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு மக்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்லது, ஒரு ஒரு நல்லது தான் கேட்கிறேன்.
இப்ப நம்ம தனியா
ஒரு நல்லது. கூட்டணி போயிட்டிய மாறி மாறி இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க. இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் சாதிச்சது இது ஒன்று ஒன்னு சொல்ல. இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா? எங்க அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா? இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க? திமுகவுல. மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு? அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிடுச்சா? இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை? அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீர்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி? வலிமையை சத்தா எப்படி அது நிறைவேற்றப்படும்? என்ன பேசினாலும் கடைசியா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க அவங்க?
திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எந்த ஒரு கோரிக்கை வைக்காமலே திமுக தொடர்ந்து ஒரு தைரியம் அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு.
கூட்டத்துல நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ அது சொல்லவோ நான் இல்லை, அது அவர் முடிவு, அவங்க நிலைப்பாடு, அது இல்லை. நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு.
தொடர்ந்து இது மாதிரி தான் அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க தனித்து இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து உங்களுடைய
தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க. தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கணும்னு இருக்கா, இல்ல அதை மாற்றணும்னு இருக்கா?
இல்ல மாற்றணும் இருக்கு. நம்ம தனியா இருந்து எந்த அளவுக்கு இதை மாற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க. ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லு, வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லு. ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள், வந்து இந்த மகளெல்லாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவிச்சேன், வயசு வரல, இருபத்தி நாலு வயசு தான் வருது. அப்ப அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள், அறிமுகம் இல்லாத பிள்ளைகள், அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர்ற பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது பெரிய கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா? இது வெற்றி அங்கீகாரமா இல்லையா? இது வெற்றியா இல்லையா? நீங்க வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம். தேர்தல் வெற்றினா வெற்றினா கஷ்டம்.
தேர்தல் அரசியலை முன்னோக்கி தான் கட்சிகள் இருக்கு. உங்களுடைய வளர்ச்சி மிக அற்புதமானது. இப்போ உங்க உங்களுடைய கொள்கையில இருக்கின்ற மற்ற கட்சிகளை இணைந்து நீங்க உங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் நாம் தமிழருக்கு ஆட்சி அமைக்கிறது.
என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வெளியே ஏற்று ஒரு கட்சியும் இல்லை. நீங்களே சேர்த்து விடுங்க. நீங்க நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க, மூணு கட்சி. நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம். உங்களுக்கு புரியுதா? அதே ஐயா பெரியாரே எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவரே பெரியாருன்னு இருக்கிறாப்ல. எங்களுக்கு எங்க எங்க அண்ணன் புதுவரை எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாபே விஸ்வநாதர் தமிழ் இனத்தின் பெரியாருன்னு பேசுறது இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியார். அப்ப கோட்பாட்டு அளவுல நீங்க மாறு, நாங்க மாறுபடுறோம். இந்திய துணைக்கண்டத்தில், இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும்? திராவிட பண்பாடு, திராவிட நாகரிகம், திராவிட கலாச்சாரம், திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும், தன்னை அடையாளப்படுத்தும்? என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை, மூத்த ஒரு பேரினத்தை, என்னை ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமா மறைக்க? சாதிய இழிவை தொடைத்தெறிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது. தொடைத்தெறிய போராடுவதை போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுனர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அதேதான் நாங்க நினைக்கிறோம். எங்க மேல் சுமத்தப்பட்ட திராவிட இழிவை தொடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு நினைக்கிறேன். யார் என்ன, எதுக்கு நீ திராவிடங்கிற? என் மொழி தமிழ், என் இன அடையாளம் தமிழர். அதுல எதுக்கு நான் மட்டும் திராவிடனா இருக்கணும்? தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேக்குறீங்க. சரி, திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்க, நான் யார் யார் தமிழர்னு.
ஆனா தமிழ்நாட்டுடைய பலம் மீனவர்களும் விவசாயிகள் சொல்லி நேற்று பிரதமர் மோடி பேசியிருக்காரு. மீனவர்கள்.
இல்ல, அவரு அவரு தம்பி கேட்டதுக்கு சொல்லிடுறேன். ஒரு ஒரு கத்தரிக்காயை நீங்க விளைய வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க? ஒரு தக்காளியை விளைய வைக்க எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க?
விதையை போட்டு வீட்டுக்கு வந்தவொடனே தக்காளி காய்ச்சி பூத்து காய்ச்சிருக்காது இல்ல? ஒரு குறைஞ்சது அறுபது நாள் காத்திருக்கிறீங்க, காத்திருக்கீங்க இல்ல? அப்ப அந்த அறுபது நாள் கூட காத்திருக்க முடியாதவன் பலனை அனுபவிக்க முடியாது. அப்ப நீங்க ஒரு மாறுதலை விரும்புகிறவன் கொஞ்சம் காலங்களை இதுக்கு விலை கொடுத்து தான் தீரணும். ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க நினைக்கிறவன் கொஞ்சம் விலை கொடுக்கணும். உடனே மாறிடும் அப்படின்னா அது இந்த மாற்றத்துக்கு மதிப்பு இருக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மாறுதல் என்பது ஒரு மகத்தானது, அது எல்லாருக்கும் விருப்பமா இருக்கு. ஆனா அது கொஞ்சம் காலம் எடுக்கிறது. அந்த காலம் வரை சகித்துக் கொள்கிற மனநிலையில என் மக்கள் இல்லை. அதனால என்ன ஆயிருதுன்னா இருக்கிறதுல ஏதோ இருக்கிறத வச்சு ஏதோ பண்ணிரோம்ப்பா, நடந்தா நல்லதுதான், ஆனா நடக்கணுமே இப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு. அதையும் சேர்த்து மாத்தணும். அது கொஞ்சம் காலம் எடுக்கும், காலம் எடுக்கும். நான் இல்லைன்னா என்ன என் மக வெல்றா, நான் நான் வெல்லலைன்னா என்ன என் மக வென்றுட்டு போறேன், என் மக வெல்லலைன்னா என்ன அவ புள்ள வென்றுட்டு போறான்.
காலம் நிர்ணயம் வேற இருக்கா?
ஆனால் என் தா எங்க ஐயா சொல்வார்ல தேவர் மகன்ல, நான் ஒரு மரம் வைக்கிறப்போ ஆனா அதுல பழம் யாரு சாப்பிடுவா? சாப்பிட நான் இருக்க மாட்டேன், உன் மயன் சாப்பிடுவான், அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவான். விதை நான் போட்டது. இப்ப இந்த விதை யார் போட்டது? எனக்கு என் முன்னவன் போட்டான். இப்ப நான் தண்ணி ஊத்தி வளர்க்கிறேன். இந்த மரத்தை என் பிள்ளைய குடிங்க சாப்பிட போது என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஒரு தன்மானத்தோட நிக்கிறேன் பாருங்க ஒரு தமிழன். அங்க போனேன் பத்து சீட்டு கை கட்டினேன், இவன் கூப்பிட்டா போனேன்னு எங்கேயும் போனாங்க. நினைச்சதை இப்ப இவ்வளவு நேரம் பேசிட்டு இவ்வளவு நேரம் உங்களை சந்திச்சு ஒரு தலைவரை பேச சொல்லுங்க. இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க, நான் பொறுமையா பதில் சொல்லலாம். எப்படி யாரையாவது சந்திச்சு பேச சொல்லுங்க. கூட்டணிக்கு மாறி மாறி போறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க, நியாயமான ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்க.
இந்த கட்சியுமே இல்லைன்றீங்க.
எங்க திமுகவை தூக்கி ஆட்சியிலிருந்து இறக்கி தூர தூக்கி போடுறதே ஒரு இந்த கட்சிகளுக்கு கொள்கையா? மக்களின் நலன் சார்ந்து நல்ல ஆட்சியை கொடுக்கணும், மக்களுக்கு செய்யணும். கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல் கொண்டு போகணும். விளம்பரம் செய்தி அரசியலை கடந்து சேவை அரசியல் செயல் அரசியல் கொண்டு போகணும். என் மக்களுக்கு அப்படி செய்யணும், அதுதான் இருக்க முடியும். திமுகவை ஒழிச்சிடணும். திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை விரட்டி விட்டு பிசாசை உட்கார வைக்கணும். பிசாசை விரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கணும். இல்ல எப்படி?